இருப்பவள் திருப்புகள் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடுமென ஓதும் இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தளத்தினில் நவிற்றுதல் அறியாதே தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் பிழலாமோ கருப்புவில் வளைத்தனி மலர்கனை தொடுத்தியல் களிப்புடன் ஒளி செய்த மதவேளை கருத்தினில் நினைத்தவர் நெருப்பிழனு உதற்படு கணற்கரில் எரித்தவர் கையிலாய பொறுப்பினில் இருப்பவர் பரப்பத முறைக்கொரு புறத்தினை அழித்தவர் தருசேயே புறப்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமை கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே புறப்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே